உரை நிகழ்த்த நாம் அழைப்பது ஏட்டுலா கனவாக்கம் என்றால் என்ன, அதனுடைய தொழிற்பாடுகள் பற்றி உரை நிகழ்த்த அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து ஏட்டுலா கனவாக்கத்தினுடைய செயற்பாட்டு உறுப்பினர், நமது தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி ஹாஸ்மியா தாஹா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஏட்டுலா கனவாக்கம் தொடர்பான ஒரு சிறிய அறிமுகத்தினை வழங்குவதற்காக.
கதிரவனின் கதிர்ச்சுடரில் இவ்வையகமே விழித்திருக்க, மாலையெனும் பொழுதினிலே அரங்கம் தனிலே வீற்றிருக்கும் என் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அகம் குளிர்ந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனவொன்று நனவாக கரம் கொடுத்த ஏட்டுலா கனவாக்கம் அமைப்பின் விபரிப்பு இதோ என் சொல்லாடலில். போட்டிகள் நிறைந்த இவ்யுகம் தனிலே பொறாமை குணமும் ஒட்டி பிறந்து யாவற்றிலும் நானே யாவும் நானே என்ற மமதை அதனை தனக்கான தாரக மந்திரமாய் ஏந்தி சுயநலவாதி என்ற பெயரை சூடியும் சூடாமலும் நடமாடிக்கொண்டிருக்கும் எத்தனையோ மனிதர்களுக்கு மத்தியிலே நட்பணியாற்றுங்கள், இதன் மூலமே நீங்கள் வெற்றியடையக்கூடும் என்ற இறைவசனத்திற்கிணங்க சமூக சேவை மற்றும் பொதுநலம் என்ற அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்டதுவே இவ் ஏட்டுலா கனவாக்கம் எனும் பெயர் தாங்கிய அமைப்பாகும். இவ்வமைப்பின் நாமமானது ஏடு என்பது புத்தகம், நூல் என்றும், உலா என்பது பயணம், பிணைப்பு, தொடர்பு, வலம் வருதல் என்றும், கனவாக்கம் என்பது ஆசை, இலட்சியம் நிறைவேறல் என்றவாறு அமைய, தனது சிந்தனை வரிகள் ஒரு நூலாக வெளியிடப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் பயணிப்பவர்களின் எண்ணம், இலட்சியம் என்பன நிறைவேறல் என பொருள் கொள்ளப்படுகின்றது. இவ்வமைப்பின் இலக்கு யாதென்றால், இலைமறை காய்களாக மறைந்திருக்கும் எழுத்தாளர்களின் எழுத்துக்களை புத்தக வடிவமாக்கி அவர்களின் இலட்சியங்களை நிறைவேற்றி கொடுத்தல் என்பதாகும். மேலும் இதன் நோக்கு என்னவென்றால், சிறந்த எழுத்தாளர்களை சமூகத்தில் இனங்கண்டு அவர்களுக்கான அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் பெற்றுக் கொடுத்தல் என்பதாகும். ஏட்டுலா கனவாக்கம் அமைப்பின் பணிப்பாளராக சகோதரர் ஆஷிக் ஹுசைன் அவர்கள் செயற்பட, நிர்வாக குழு உறுப்பினர்களாக திரு அமீன் முகமது, பிரதம ஆசிரியர் தமிழ் நெஞ்சம் பிரான்ஸ், திரு முகமது இஹ்சான், பிரதம ஆசிரியர் முத்துதல் சஞ்சிகை, திரு முகமது இன்ஷாப், பணிப்பாளர் ஆர்ஜே மீடியா, திரு ரஜா முகமது, பிரதம ஆசிரியர் பேனா துளிகள் சஞ்சிகை, திருமதி ஆயிஷா ஷகீலா, வடிவமைப்பாளர், டிசைன் கிளிப்ஸ், செல்வி ஃபஹ்ரியா ஃபாயிஸ், இளம் எழுத்தாளர், ஹெம்மாத்தகமை பிராந்தியம், செல்வி அதீகா மஷூர், ஸ்கை தமிழ் கேகாலை மாவட்ட பிராந்திய ஒருங்கிணைப்பாளர், செல்வி ஹாஸ்மியா தாஹா, இளம் எழுத்தாளர், இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவி ஆகியோர் செயற்படுகின்றனர். இலங்கை எனும் எம் தாய் திருநாட்டிலே இயற்கை எழில் கொஞ்சும் சப்ரகமுவ மாகாணத்தின் கேகாலை மாவட்டத்திலே மாவனல்ல தேர்தல் தொகுதியில் ஹெம்மாத்தகம என்ற பிரதேசத்தை வதிவிடமாக கொண்ட எழுத்தாளர் ஆஷிக் ஹுசைன் அவர்களின் நல்லெண்ணத்தின் விளைவே இக்கூட்டு முயற்சி என்றால் அது மிகையன்று. அதாவது, தான் வாழும் சமூகத்தில் தன்னாலும் ஏதோ ஓர் நலவு நடந்திட வேண்டும் என்ற பேரவாவின் காரணமாகவும், எழுத்தின் மீது தனக்கு இருந்த ஈடுபாட்டின் காரணமாகவும் தன் கவனம் திரும்பியது எழுத்துத்துறை மீதினிலே. ஆம், அந்த அடிப்படையில் இன்றைய நவீன உலகில் சமூக வலைத்தளங்களில் எழுத்துத்துறையில் உலாவரும் அதிகமானோர் இருப்பதை நாம் யாவரும் அறிவோம். ஆன போதிலும் அவர்களில் ஏராளமானோர் இலை மறை காய்களாகவே சமூகத்தில் இருந்து வருகின்றனர் என்பது மறுக்க முடியாத உண்மையே. அதிலும் குறிப்பாக எழுத்துத்துறையிலே சாதிக்க வேண்டும் என்றும் தன்னுடைய எழுத்துக்களும் தொகுக்கப்பட்டு ஒரு நூலாக வெளியிடப்பட வேண்டும் என்றும் அதீத அவாவுடன் பலர் இருக்கின்றனர். ஆனால் அவர்களுடைய எழுத்துக்களை நூலாக்கம் பெறச் செய்வதென்பது தனியொரு நபரான தன்னால் மாத்திரம் முடியுமான ஒரு காரியம் அன்று என்பது நடைமுறை சாத்தியம். எனவே அவ்வாறு சிந்தனை திறன் வாய்ந்த எழுத்தாளர்களை இனங்கண்டு அவர்களுக்கான அடையாளத்தை உருவாக்கி கொடுப்பதற்காகவே இவ் ஏட்டுலா கனவாக்கம் என்ற குழு உணர்வு தாங்கிய கூட்டு முயற்சியினை ஆரம்பித்துள்ளேன் என்பது இவ்வமைப்பின் பணிப்பாளரான சகோதரர் ஆஷிக் ஹுசைன் அவர்களின் கருத்தாகும். மேலும் தன்னால் அத்திவாரமிடப்பட்ட தூய எண்ணமான இச்சமூக நல முயற்சியானது தான் அருகில் இல்லாவிடினும் இறைவனவன் துணையில் செவ்வனே நடைபெற வேண்டும் என்பதே கடல் கடந்து தூர தேசத்தில் பணிபுரியும் எம் பணிப்பாளரின் ஏக்கம் கலந்த ஒற்றை எதிர்பார்ப்பாகும். அத்தோடு குறிப்பாக ஏட்டுலா கனவாக்கம் அமைப்பின் நிர்வாக குழு உறுப்பினர்களாக இவ்வைபவத்திற்கு வருகை தந்துள்ள திரு முகமது இஹ்சான், திரு முகமது இன்ஷாப், செல்வி ஹாஸ்மியா தாஹா ஆகியோர் கலந்து சிறப்பிக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கதாகும். இவ்வமைப்பின் தேவை கருதி எம்மை நாடி வரும் சகல எழுத்தாளர்களதும் திறமைக்கு ஓர் அங்கீகாரம் கிடைப்பது மட்டுமல்லாமல் அவர்களது நூல் தொடர்பான சகல ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு குறித்த எதிர்பார்ப்பினை நிறைவேற்றும் வகையில் அவர்களின் சொந்த விருப்பு வெறுப்பிற்கமையவே நூல் வெளியீடு இடம்பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே இன்றைய இந்நிகழ்வின் முக்கிய பாத்திரமான அக்கரைப்பற்று முஃபீதா அமீன் அவர்கள் எழுதிய நிதர்சனத்தின் நிழல் எனும் கவிதை தொகுப்பே ஏட்டுலா கனவாக்கத்தின் முதல் வெளியீடு என்பதை எண்ணுகையில் உள்ளத்தில் அத்தனை ஆனந்தம். அல்ஹம்துலில்லாஹ்.
எம் இக்கூட்டு முயற்சியானது இறை திருப்தி தவிர வேறொன்றன்று என்பதை இவ்விடத்திலே இறுதியும் உறுதியுமாக என் சொல்வழி கூறி, எழுத்துலகின் மீதினிலே இன்னும் பல ஆளுமைகள் வீர நடை போட்டு வெற்றிகள் பல உம்மையும் எம்மையும் சூழ்ந்திட வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி நவில்ந்து தொடர்ந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க எமது சிரேஷ்ட அறிவிப்பாளரான MIM நாளிர் அவர்களுக்கு வாய்ப்பளிக்கின்றேன். நன்றி, வஸ்ஸலாம்.